ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இது வந்து நம்ம மூலிகை யாகத்துக்கான அப்டேட்டுங்க. வரப்போகிற பஞ்சமி உங்களுக்கு தெரியும், 10ஆம் தேதி வருது. 9ஆம் தேதி ராத்திரி 7 மணியோட நீங்கள் பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியுது. சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இதை பற்றின இன்ஃபர்மேஷன் எல்லாமே தெரியும், என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறதெல்லாம். புதுசாக வரவங்களுக்கு தெரியலனா பழைய வீடியோக்கள் இருக்குது, பல பேரோட அனுபவங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? இன்னொரு 3 டேஸ் தான் டைம் இருக்குது. இந்த 3 நாட்களுக்குள்ளே வர பெயர்கள் மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியும். சில பேர் வந்துட்டு அந்த டைம் முடிஞ்சு எமர்ஜென்சி கொஞ்சம் எடுத்துக்கோங்க அப்படிலாம் கேட்குறீங்க. நம்ம முன்கூட்டியே பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் நம்ம கொடுத்துருக்கு. இந்த டைமிங்கை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. டைமிங் முடிஞ்சு கொடுக்கும்போது அது எதுவும் நம்ம செய்ய முடியாது. அதனால் நீங்கள் அந்த டைமிங்கை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும் எப்படி பெயர்கள் கொடுக்கணுங்கிறது தெரியும். புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு இதை பற்றி தெரியலனா இந்த வீடியோலேயே வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிட்டிங்கன்னா இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன ஏதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் நீங்களும் கூட பெயர்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஆஷாட நவராத்திரியோட முதல் நாள். இந்த ஆஷாட நவராத்திரி முடியறக்குள்ளே நீங்கள் நினைக்கிற விஷயம் நடக்கணும், நான் கேட்டது கிடைக்கணும்னு மனசில் ஒரு வைராக்கியமாக இந்த பூஜையை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்பவுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடு, நல்ல ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மெத்தட், ரொம்ப கை கொடுக்கும். நம்ம என்ன நினச்சி கேட்டாலும் கண்டிப்பாக இந்த ஆஷாட நவராத்திரி முடியறக்குள்ளே உங்களுக்கு அதுக்கான விடைங்கிறது கிடச்சிரும். இது என்ன பண்ணணும், எப்படி செய்யணுங்கிறது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டவுட் இல்லாமல் வந்து புரியும். சரிங்களா? இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. என்னோடய வாய்ஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. என்னென்னா கொஞ்சம் கோல்டு ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்குது, த்ரோட்டு கொஞ்சம் இன்ஃபெக்ஷன் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால் நான் பேசுகிறது கொஞ்சம் கரகரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்பப்போ கொஞ்சம் தெளிவாக வரும், அப்பப்போ கொஞ்சம் கரண்ட்டு போன மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நம்ம வீட்டில் நம்ம வச்சுருக்க வராகி அன்னையோட படமோ அல்லது விக்கிரகமோ ரெண்டில் ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த வழிபாடு செய்யறதுக்கு கண்டிப்பாக வராகியனோட ஃபோட்டோவோ அல்லது விக்கிரகமோ ஏதாவது ஒன்று நமக்கு அவசியம் தேவை. ஏன்னா மற்ற வழிபாடில் நம்ம செய்யும் போது ஃபோட்டோ விக்கிரகம் இல்லைன்னா தீப வழிபாடு வந்து நம்ம செய்ய சொல்லுவோம். பட் இந்த வழிபாட்டுக்கு கண்டிப்பாக ஃபோட்டோவோ விக்கிரகமோ கண்டிப்பாக வேணும். சரிங்களா? இப்போ இந்த வழிபாடு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா, குங்குமம். உங்கள் வீட்டில் தாளம்பூ குங்குமம் இருந்துச்சுன்னா அந்த தாளம்பூ குங்குமம் எடுத்துக்கோங்க. ஏன்னா அது ரொம்ப வாசனையானது, வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பொருள் அது. அதை எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நார்மலான குங்குமம் இருக்குன்னா அதுவும் கூட நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு அது பயன்படுத்திக்கோங்க. இந்த குங்குமத்தை நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு பன்னீர் வந்து நமக்கு வேணும். தண்ணியில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணக்கூடாது, பன்னீரில் தான் மிக்ஸ் பண்ணணும். அதனால் பன்னீர் இருந்துச்சுன்னா பன்னீர் வாங்கி வச்சுக்கோங்க. அப்புறம் வராகி அம்மனோட ஃபோட்டோ அல்லது விக்கிரகம் ஏதோ ஒன்று, இது மட்டும் இருந்தால் மட்டும் நமக்கு போதும். இதை வச்சு தான் நம்ம வழிபாடு வந்து செய்ய போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம செய்ய போகிற இந்த வழிபாட்டை வந்துட்டு பொட்டு வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பொட்டு வைக்கிறதா, இது என்னது சாதாரண ஒரு பொட்டு வைக்கிறது தானே, இதில் என்ன விஷயம் இருக்குது அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிப்பீங்க.
நம்ம வந்து ஒரு ஆஷாட நவராத்திரி வந்து இப்போ கொண்டாடுற இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாள் ஆஷாட நவராத்திரி செலிப்ரேஷனில் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இந்த டைமில் அம்மா வந்து மனசிறங்கி இருப்பாங்க. இப்போ நம்ம கேட்குற விஷயங்களெல்லாம் வந்துட்டு டக்கு டக்குன்னு நடக்கும். ஏன் அந்த ஆஷாட நவராத்திரியில் நடக்கும் அப்படின்னு நம்ம நம்புகிறோம். நம்ம அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்துட்டு ஆஷாட நவராத்திரி அவங்களுக்குன்னே கொடுக்கப்பட்ட நாட்கள், அந்த 9 நாட்களும் வராகி அன்னைக்குன்னே கொடுக்கப்பட்ட நாட்கள். இந்த டைமில் நம்ம போய் அம்மா கிட்ட கேட்கும்போது மனசிறங்கி இவ்வளோ நாள் நடக்காத விஷயமாக இருந்தாலும் இந்த டைமில் கேட்கும்போது நடந்துரும் அப்படிங்கிற ஒரு மனசில் நமக்கு ஒரு திங்கிங் இருக்கும். ஆஷாட நவராத்திரி அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் அடுத்த வருஷத்துக்குள்ளேயாச்சும் நமக்கு அது நடந்துரும். இப்படியெல்லாம் சில திங்கிங்கும் நமக்கு இருக்கும். இது என்னன்னா நம்மளை கீழேருந்து மேலே கொண்டு போய் விடுறதுக்கான ஒரு காலகட்டம். சரிங்களா? நம்மளோட வளர்ச்சியை அதிகப்படுத்துறதுக்கான ஒரு காலகட்டம். நம்ம கேட்குற விஷயத்த நமக்கு வெற்றியாக கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அப்படிங்கும் போது இந்த பொட்டு வைக்கிறதுல என்ன இருக்குன்னா, அன்னை ஆதிபராசக்தி உமையால் உலகையே தன் உடலுக்குள் வச்சிருக்கவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட ஒரு ஒரு பாகத்திலையும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு. காலை தொட்டு கும்புறவங்க இருக்காங்க, தலையை தொட்டு கும்புறவங்க இருக்காங்க, அம்மாவோட கையை தொட்டு கும்புறவங்க இருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ பேர் தொட்டு கும்பிடுவாங்க. நம்ம வீட்லயே நம்ம அந்த படத்தை தொட்டு கும்பிடுவோம். அது மாதிரி வராகியனோட பாதத்துல சரணாகதி அடைஞ்சவங்களுக்கு கோபுரம் மாதிரி ஒரு வாழ்க்கை மேல் நோக்கி கொண்டு போகும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த குங்குமம் எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா? இந்த குங்குமத்தை நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தாளம்பு குங்குமத்தையே வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு எடுத்து காமிச்சிருக்கேன். சும்மா செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்கள் நான் ப்ரொசீஜரை வந்து செஞ்சுக்கோங்க. சரிங்களா? இதை செய்கிறதா இருந்துச்சுன்னா ஒன்றா நீங்கள் காலையில் நேரம் செய்யலாம், அப்படி இல்லைன்னா ஈவினிங் 6 o'clock மேலே நீங்கள் செய்யலாம். சரிங்களா? ஆஷாட நவராத்திரி முடிகிற 9 நாட்களும் டெய்லியும் நீங்கள் பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பண்ணலாம், பஞ்சமியில் பண்ணலாம், அஷ்டமியில் பண்ணலாம். சரிங்களா? இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்துட்டு இந்த வழிபாடு நம்ம செய்யலாம். இந்த மாதிரி குங்குமத்தை வந்து நான் எடுத்திருக்கேன். இதை என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன டப்பாவில், ஒரு சின்ன ஒரு பவுலில் கொஞ்சமாக நமக்கு அந்த பொட்டு வைக்கிறதுக்கு தேவையான அளவு அந்த குங்குமத்தை வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்துட்டு கொஞ்சமாக பன்னீரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? இது வைக்கும் போதே, இந்த பொட்டு வைக்கும் போதே நம்ம என்ன பண்ணணும்னா, ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், ஓம் புயல் நங்கையே நமோ நம. இந்த வார்த்தையை நம்ம சொல்லி அன்னையை வந்து புயல் நங்கையேன்னு கூப்பிட்றக்கு அர்த்தம் என்னன்னா, புயலை விட வேகமான ஒரு வேகத்தில் நம்ம கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் இந்த பொட்டு வைக்கிற ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா 37 முறை, சரிங்களா? 37 முறை ஒரு பொட்டு வைக்கிறோமா, 37 முறை ஓம் புயல் நங்கையே நமோ நம, ஓம் புயல் நங்கையே நமோ நம இந்த வார்த்தையை, இந்த ஒரு வரி மந்திரத்தை 37 முறை ஒரு ஒரு பொட்டுக்கும் நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இப்போ வந்து இப்படி கரைச்சி வச்சிருக்கு. கரைச்சி வச்ச இந்த பொட்டை நம்ம என்ன பண்ணணும்னா, வராகி அம்மனோட ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. சில பேர் இந்த லேமினேட் ஃபோட்டோஸ்லாம் கிடைக்கும். வீட்டில் சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்பீங்க. கோவிலில் கொடுத்த சின்ன ஃபோட்டோஸ்லாம் கூட வச்சுருப்பீங்க. அதெல்லாம் வச்சு கூட நம்ம பயன்படுத்தலாம் இந்த முறைக்கு. சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. பொட்டு வைக்கிற அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு முறை என்னென்னா, பொட்டு வைக்கிறவங்க சில பேர் சுவாமி படத்துக்கு பொட்டு வைக்கும் போது சந்தனம் வச்சு அது மேலே குங்குமம் வைப்பீங்க. அப்படி இல்லைன்னா திருநீர் வச்சு அது மேலே குங்குமம் வைப்போம். ஸோ இந்த மாதிரி மெத்தட் இருக்குது. அப்படி வேணும்னா நீங்கள் குங்கும மஞ்சளோ அல்லது திருநீரோ இல்லை சந்தனமோ மஞ்சள் வச்சு கூட வைக்கலாம். இந்த மாதிரி வேணுங்கிற அந்த பொருளை வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வைக்கணும். அதுவும் எங்கேருந்து வைக்கணும்னா வராகி அன்னையோட பாதத்திலிருந்து. சரிங்களா? பாதம் மீன்ஸ் அவங்களோட கால் இருக்கு இல்லைங்களா? அந்த காலிலிருந்து கீழேருந்து மேலே நம்ம பொட்டு வச்சுட்டு போகணும். மேலேருந்து கீழே வைக்கக்கூடாது. நம்ம எப்போவுமே வந்து மேலேருந்து வைப்போம். பட் இந்த முறைக்கு வந்துட்டு கீழேருந்து மேலே நம்ம கொண்டு போகணும். அம்மாவோட காலில் ஃபஸ்ட்டு வைங்க. அப்புறம் லெஃப்ட் சைடு காலை மடித்து உட்காந்துருக்காங்க இல்லையா, அந்த முட்டி பகுதி அந்த இடத்துல வைங்க. உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன் வீடியோவில். நான் வந்து வெறும் குங்குமம் வைக்கிறனால உங்களுக்கு அவ்வளோவா தெரியாது. நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மஞ்சளோ சந்தனமோ திருநீரோ ஏதாவது ஒன்று இதே மாதிரி காலிலேருந்து ஆரம்பித்து மேலே கொண்டே வச்சுட்டு அது மேலே குங்குமத்தை இதே மாதிரி நீங்கள் வைக்கலாம். அது ஒன்றும் தப்பு கிடையாது. சரிங்களா? இந்த முட்டியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த காலில் வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்க முட்டியில் வச்சுட்டு இப்போ அம்மாவோட கை லெஃப்ட் சைடில் அந்த 4 கரங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஒரு ஒரு இடத்துலையும் பொட்டு வச்சுட்டு வலப்புறம் இருக்க 4 கரங்கள் அதுலேயும் ஒரு ஒரு இடத்துல பொட்டு வச்சுட்டு இப்போ கடைசியாக எங்கே கொண்டு போய் வைக்கணும்னா அம்மாவோட தலையில் அந்த கிரீடத்து மேலே பொட்டு வைக்கணும். இப்படி காலில் ஆரம்பித்து தலையில் போய் முடியணும். கீழேருந்து மேலே நம்ம பொட்டு வச்சுட்டு போகணும். இப்படி வைக்கும் போது நம்மளோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னா, இப்போ நீங்கள் வாழ்க்கையில் அடிமட்டத்தில் இருக்கீங்க, ரொம்ப சோதனை காலத்தில் இருக்கீங்கன்னாலும் பரவாயில்லை, கீழேருந்து மேலே நம்ம கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முறை தான். இதில் நீங்கள் வைக்கிற ஒரு ஒரு பொட்டுக்கும் அந்த நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணும். 37 முறை சொல்லணும். ஒரு ஒரு பொட்டுக்கும் 37 முறை சொல்லணும். எத்தனை பொட்டு வைக்கிறீங்களோ அத்தனை முறை 37 முறை சொல்லணும் அந்த மந்திரத்தை. அது மட்டும் மறந்துடாதீங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறைங்க. சிம்பிளாக பார்க்கறதுக்கு இருக்கும், ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. நம்பிக்கையோடு இதை செய்யணும். ஏன்னா ஆஷாட நவராத்திரியில் அம்மா வந்து ரொம்ப மனசிறங்கி நிறைஞ்சு இருக்கும் அந்த தெய்வம். நம்ம என்ன போய் அந்த அம்மா கிட்ட கையை பிடிச்சி கேட்டாலும் காலை தொட்டு கேட்டாலும் மனசிறங்கி செய்வாங்க. அதனால இந்த நாட்களை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா வருஷத்துல ஒரு வாட்டி தான் ஒரு சில நாட்கள் வந்து நமக்கு வருது. அந்த நாட்களை நம்ம கரெக்டாக பயன்படுத்தும் போது நம்ம என்ன நினச்சி கேட்குறோமோ அது பலிக்குங்க. சரிங்களா? ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு தான். என்கிட்ட இது இல்லை அதனால் நான் பண்ணலை, என்னால் இந்த காரணத்தினால என்னால் பண்ண முடியல அப்படின்னு பண்ணாமல் இருக்கிறதுக்கு, செய்யாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து தேடாதீங்க. நம்ம ஒரு விஷயம் வேண்டான்னு நினச்சாதான் அதற்கான காரணங்கள் நம்ம முன்னாடி நிறைய வரும். ஒரு விஷயத்த எப்படியாவது செஞ்சணும்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட இல்லாத ஒன்று இல்லைன்னு ஏற்கனவே தெரிஞ்சது தான். என்ன இருக்கோ அதை வச்சு செய்யுங்க. சரிங்களா? ஒரு விஷயத்த தட்டி கழிக்க வேண்டாம். நம்மகிட்ட என்ன இருக்கோ, ஒரு ஊதுபத்தி கற்பூரம் வச்சு ஒரு பால் வைக்க முடியாதா நம்மளால? ஒரு பழம் வைக்க முடியாதா நம்மளால? ஒரு வெத்தலை பாக்கு வச்சு ஒரு சாமி கும்பிட முடியாதா? நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு அவங்கள கும்பிடுங்க. உங்ககிட்ட இருந்து அவங்க எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உண்மையான அன்பு. நீ என்னை நம்புறியா? அது போதும் எனக்கு. என்கிட்ட உண்மையா இருக்கியா? அது போதும் எனக்கு. வராகி அன்னையை பொறுத்த மட்டும் அவங்க ஒரு குழந்தை மாதிரி. எந்த அளவுக்கு உங்களோட உண்மையான அன்பையும் பாசத்தையும் அவங்க கிட்ட காமிக்கிறீங்களோ, அந்த குழந்தை நீங்க சொல்றது எல்லாத்தையும் கேட்கும். சரிங்களா? அப்பேற்பட்ட ஒரு தெய்வ குழந்தை தான் நம்ம வராகி அன்னை. அதனால அவங்க கிட்ட மிஸ் பண்ணாம இந்த விஷயத்தெல்லாம் வந்து செஞ்சு கேளுங்க. நம்பிக்கையோட இந்த விஷயத்த செய்யுங்க. சரிங்களா? சிலருக்கு டவுட் என்ன வரும்னா, டெய்லி வைக்க சொல்றீங்க, அந்த பொட்டு வந்து கீழே உதிர்ந்துரும், இல்லைன்னா அழிஞ்சிரும், மேலே மேலே வைக்கும் போது கீழே விழுவும் இல்லையா? அப்போ டெய்லியும் அழிச்சிட்டு கூட அந்த பொட்டு வைக்கலாமா அப்படின்னு டவுட் வரும். அழிச்சிட்டு கூட நீங்கள் வைக்கலாம். ஒரு துணி வச்சு பழைய பொட்டு வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு அது மேலே மறுபடியும் நீங்கள் சந்தனம் வச்சு குங்குமத்தை வச்சு இப்படி செய்யலாம். நான் சொன்ன மாதிரி காலிலிருந்து பாதத்திலிருந்து தலைக்கு போங்க. சரிங்களா? கீழேருந்து மேலே நீங்கள் போகணும். அது நீங்கள் எப்படி போனாலும் சரி, கீழேருந்து மேலே போகணும். சரிங்களா? அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பாதத்தில் ஆரம்பித்து தலையில் போய் முடியணும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பொட்டு வைக்கணும். இது வந்து உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி. நம்பிக்கையோடு அதெல்லாம் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயங்க, சிலருக்கு வந்து டவுட் வரலாம். இந்த மாதிரி பொட்டு வைக்கிறதுங்கிறது வராகி அன்னைக்கு மட்டும்தான் செய்யணுமா? மகாலட்சுமி ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது, மகாலட்சுமி அன்னைக்கு செய்யலாமா அப்படிலாம் டவுட் வரும். இந்த முறையை நீங்கள் எல்லா சுவாமிக்கும் செய்யலாம். சரிங்களா? முருகருக்கு செய்யலாம். அதே மாதிரி முருகருக்கு எந்த கிழமை, செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, இந்த மாதிரி நாட்களில் வந்துட்டு முருகருக்கு நீங்கள் செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். முருகரோட ஏதாவது ஒரு நாமம், அவரோட பேரை மட்டுமாச்சும் நீங்கள் சொல்லலாம். இப்படி வந்து நீங்கள் செய்யலாம். விநாயகருக்கு செய்யலாம். விநாயகரோட சிலையோ ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அவருக்கும் நம்ம பாதத்திலேருந்து ஆரம்பித்து தலைக்கு கொண்டே ஃபோட்டோ வச்சு அவரோட நாமம் ஏதாவது ஓம் கம் கணபதியே நமக அந்த மாதிரி. அதே போல் நம்ம வீட்டில் அம்மன் சுவாமி, நம்ம மகாலட்சுமி படமெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மகாலட்சுமி அம்மனுக்கு கூட நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு மகாலட்சுமி படத்துக்கு கூட நீங்கள் செய்யலாம். மகாலட்சுமி படங்கும் போது வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமைலாம் அம்மனுக்கு உகந்த நாள் தான். ஸோ இந்த மாதிரி எல்லாமே செய்யலாம். எல்லா தெய்வங்களுக்கும் இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். வராகி அன்னைக்கு செய்ய சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, ஆஷாட நவராத்திரி இந்த டைம்ல நம்ம கேட்கும் போது ஒரு சில ஐஸ் வச்சு கேட்குறோம் இல்லைங்களா, இந்த டைம்ல போய் அவங்ககிட்ட கேட்டால் சீக்கிரம் காரியம் நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி மற்ற நாட்களை விட இந்த நாட்களில் அன்னையை வந்து சந்தோஷமா எல்லாரும் கொண்டாடுவாங்க, பயங்கர ஹாப்பியாக இருப்பாங்க. அப்போது அந்த டைமில் நம்ம போய் கேட்குறது இன்னும் கூட கொஞ்சம் நமக்கு ஸ்பீடாக நடக்கும். அதனால் இந்த நாட்களை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னேன். ஸோ உங்களுக்கு வந்து எப்படி கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி இதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸில் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.